பாவம் உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே. உன் இன்ப லாபம் எல்லாமே சாபம், காலம் இதுவே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடிவா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அக்காலத்திலே இயேசு ஓய்வு நாளில் பயிர் வழியே போனார். அவருடைய சீஷர்கள் பசியாயிருந்து கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினார்கள். ஆண்டவர் ஆறு நாளில் முழு உலகத்தை சிருஷ்டித்து ஏழாம் நாளை பரிசுத்தப்படுத்தினார். அதாவது அவர் அந்நாளில் தம்முடைய கிரியைகளிலிருந்து ஓய்வெடுத்தார். அதாவது தம்முடைய சிருஷ்டிப்பின் வேலையை முடித்தார். ஆனால் மனிதனுடைய பாவமானது ஆண்டவருடைய இந்த நிம்மதியான இளைப்பாறுதலை கெடுத்து போட்டது. அதாவது எல்லா கிரியைகளையும் பூர்த்தி செய்த ஆண்டவர் இப்பொழுது மனிதனுடைய பாவத்தின் காரணம் அவனுடைய பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்பின் கிரியைகளை தொடங்கி வைத்தார். எல்லா காலகட்டத்திலும் ஆண்டவர் அந்த பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்பின் காரியங்களை குறித்து தீர்க்கதரிசிகளை கொண்டு தீர்க்க தரிசனங்களை உரைத்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த தீர்க்க தரிசனங்களை மற்றும் அதன் காரியங்களை சிலுவையில் தம்முடைய பலியின் மூலமாக நிறைவேற்றினார். மேலும் மனிதனை ஆண்டவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கும்படியான வழியை ஆயத்தம் செய்தார். இது நிமித்தம் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து அவரை கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்பை பெற்று ஆண்டவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறார்கள். இது பாவியான மனுக்குலத்திற்கு நல்ல விஷயமா இருக்கிறது, அதாவது சுவிசேஷமா இருக்கிறது. மேலும் யாரெல்லாம் சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறார்கள். ஆனால் யாரெல்லாம் அதை விசுவாசிக்க மறுக்கிறார்களோ அவர்களுக்கு லாபம் ஒன்றும் இல்லை, ஆனால் ஒரு பெரிய நஷ்டம் உண்டாகும். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக ஆண்டவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்க வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.